என்னைக்கு யாரு போனாலும் கொடி
தேவா வேதா ஒண்ணா வருதா? இது திருஞான
அருமை வாகீச பெருமான் திருவடிகள் திருச்சிற்றம்பலம். இந்த தலம் நாம முன்பு பார்த்த தலத்தோட திரு வழுவூர் வீரட்டத்தோட தொடர்புடைய தலம். இது பிச்சாடனர் புராணத்தோடு தொடர்புடைய தலம். ரெண்டுக்கும் தொடர்பு உண்டு. நாம முன்பு பார்த்த திரு வழுவூர் வீரட்டத்திற்கும் பிச்சாடனர் திருவவதாரம் செய்த திருத்தல புராணத்திற்கும் தொடர்பு உண்டு. இது ஏறக்குறைய நாற்பதாயிரம், இந்த இடத்துல நாற்பதாயிரம் தாருகாவனம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. தாருகாவனத்து முனிவர்கள் வாழ்ந்தது. நாற்பதாயிரம் முனிவர்கள் இங்க வாழ்ந்திருக்கிறாங்க. நாற்பதாயிரம் முனிவர்கள் இங்க வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன் ஹலோ தவம் புரிந்ததால் இதுக்கு பெருஞ்சேரி அப்படின்னு பேருங்க. பெரும் பெருஞ்சேரி என்பது பெரும் பரந்த குழு என்று அழைக்கப்படுகிறது. தவமே அனை அனைத்தையும் அழிக்கும் என்ற தாருகாவனத்து முனிவர்களோட ஆணவம். பாருங்க, கஜசம்ஹாரத்திலையும் இறைவன் ஆணவத்தை ஒடுக்கிறான். இங்கேயும் என்ன ஆகுதுன்னா, இந்த வேத மந்திரங்களால எதையும் செய்திட முடியும் அப்படின்னு செஞ்சாங்க. யாரு? தாருகாவனத்து முனிவர்கள். நாங்க வேள்வியினாலேயே இந்த உலகத்துல வேணுங்கிறதையெல்லாம் பெற்றுவோம். நம்மளும் என்ன பண்றோம், திருநீர் உத்திராக்கம் போட்ட உடனே நாம தான் சிவம்னு நினைக்கிறோம். இதுக்கு இருமாப்பா ஆணவமானு அது உங்க பொறுப்புல அறிவிக்கிறேன், சரியா? ஏன்னா நம் நால்வர் பெருமக்களாகட்டும் அறுபத்தி மூணு நாயன்மார்களாகட்டும் எல்லாமே நாங்க எப்பொழுதும் இறைவனுக்கு மீளா அடிமை.
நாம யாருக்கிட்டையாவது அந்த பண்பு இருந்தா நாம் அடியாருன்னு சொல்லிக்கலாம். அடியன் உட்பட யாருக்கிட்ட நான் அடிமைங்கிற பண்பு இருக்குதோ அவர்கள் சிவனடியார் என்று சொல்லிக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஒரு பண்பு இன்னும் வரல. அது வரணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஆலயங்கள் தோறும் சென்று அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தாவது வரட்டுமான்னு சுவாமி நம்மளை எல்லாம் கூட்டி வர்றாரு. அப்படி அந்த முனிவர்கள் இந்த வேள்வியினால எதையும் செய்து கொள்வோம், எங்களுக்கு இறைவன் என்கின்ற ஒருவன் வேண்டாங்கிற முடிவுக்கு வராங்க. அது கந்தபுராணத்துல இருக்கு. அப்படி வந்த பிறகு இவங்க வேள்வியினால நாங்க அப்படியாப்பட்ட சிவபெருமானையே அழிக்க முடியும்னு சொல்லிட்டு மானை படைக்கிறாங்க. அந்த மான் பயங்கரமா ஓன்னு சத்தம் விடுது. மான் பார்க்கறதுக்கு தான் அழகு. எப்பயுமே அழகானது ஆபத்தானது. மான் பார்ப்பதற்கு அழகு, அது கத்துனுச்சுன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். அது கத்துது. கத்தனா அந்த ஒலி இந்த உலகத்தையே அழிக்கும் அளவுக்கு ஆகுது. சுவாமி பார்த்தாரு, கத்தணும் அவ்வளவுதானே வா அப்படின்னு சொல்லி தன்னோட கையில தூக்கி வச்சுக்கிட்டாரு, காதுகிட்டே வச்சுக்கிட்டாரு. எவ்வளவு உன்னால கத்த முடியுமோ கத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, பெருமான் இரண்டு விரல்ல அந்த மானத்தை வச்சிருப்பார். அது அது போல அனைத்து அங்கங்களையும் அவங்க பூர்த்தி பண்ற மாதிரி ஒவ்வொரு பொருளும் அனுப்பிட்டே இருந்தாங்க. அதை பூரா இறைவன் என்ன பண்ணான், அங்கங்க வச்சுக்கிட்டு நீ கத்திரியா கத்து, இந்த பக்கம் கோடாரி மழு வருதா வாங்கி வச்சுக்கோ, இப்படி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டார். இவங்களோட தவ வலிமை குறையணும் அப்படின்னா, ஒருத்தரோட தவ வலிமை குறையணும்னா அதுக்கு அவங்களுடைய மனைவியோட கற்பு ரொம்ப முக்கியமானது. அவங்க மனைவி கற்பு தவறி இருந்தால் அவருடைய தவம் பலிக்காம போயிடும். அதனால அவர்கள் சுவாமி பார்த்தாரு, பிச்சாடனன் வேடம் கொண்டு அந்த தவசிகளோட மனைவி இடத்துல போய் நிற்கிறார். சுவாமி நிர்வாண பிச்சாடனா எந்த துணி இல்லாம பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறார். ஏன்னா நம்ம சுவாமி எப்படிப்பட்டவர், அழகில் சோதியன். நம்ம சாமி அப்படி பார்த்தா ரொம்ப அழகா இருப்பார். எப்படி ஆடை போட்டு பார்த்தாவே அழகா இருப்பார் சுந்தரர் போல. இங்க எதுவுமே இல்லாம போய் நிற்கிறார். ஏன் நிற்கிறார் அப்படின்னா, நின்று பார்த்த மாத்திரத்துல அந்த தாருகாவனத்து பத்தினிகளோட மார்பு அந்த முந்தான சீலை தானா விலகி கீழே விழுந்துருச்சு. இடுப்புல இருக்கிற புடவை தானா அவிழ்ந்து விழுந்துருச்சு. கையில இருக்கிற வளையல் எல்லாம் தானா அது அது விழுது. அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பெருமானை பார்த்து உருகி போயிட்டாங்க. அப்ப அவங்களோட தவ வலிமை குறைந்தது. அதன் பிறகு பெருமான் அவர்களை ஆட்கொண்டதாக. ஏன்னா பெருமான் எங்கேயும் யாரையும் அழிக்க மாட்டார். இப்ப கஜ கஜசம்ஹாரம் பண்ணார், என்ன பண்ணாரு, தான் கூட தான் வச்சுக்கிட்டார். எந்த எந்த இடத்துலையுமே பெருமான் அழித்ததாக இருக்காது. ஏன் அப்படின்னா, ஒரு உயிரை அழித்துட்டார்னு சொன்னா அது சைவ சித்தாந்தத்திற்கு எதிரான கொள்கை. சைவ சித்தாந்தம் மூன்று பொருளை உட்பொருளாக சொல்லும். பசி, பசு, பாசம். உயிர், மலம் என்று சொல்லப்படக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை, அதற்கு அடுத்தது இறைவன். இந்த மூன்றும் என்னைக்கும் உள்பொருள். ஆகவே இறைவன் உயிரை என்றைக்கும் அழிக்க மாட்டான். நாம பக்கத்து வீட்டுல சண்டை வந்துட்டா நீ அந்த சாமி அழிச்சுட்டு போ சொல்றோம்ல, யாரும் நம்ம அழிக்க முடியாது. நாம் என்பது இந்த உடம்பல்ல, உயிர்.
இதை மனசுல வச்சுக்கோங்க. அப்ப அந்த உடம்பை என்ன பண்ணுவார்னா, இறைவன் உயிரை என்ன பண்ணுவார்னா தான்ட்ட அடக்கி வைத்துக் கொள்வாரே ஒழிய அதை அழிக்க மாட்டார். பெரிய ஞானிகள் வியாழன் முக்காலத்தில் உணரும் சக்தி உடையவன். வியாழ பகவான் இங்கதான் குரு பிரகஸ்பதியாக பதவி பிரமாணம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாழனுக்கு தேவகுருங்கிற பதவி உயர்வு இங்கதான் கிடைக்குது. அப்ப நமக்கு பதவி உயர்வு வேணும்னா எங்க வரணும்? இந்த தலத்துக்கு வந்து பெருமானே நான் எல்லா ஆபீஸையும் கவனிக்கிறதெல்லாம் கவனிச்சுட்டேன், நீ பார்த்து கொஞ்சம் எனக்கு கவனிச்சீன்னா நான் ஏதோ மேல ப்ரொமோஷனுக்கு போவேன் அப்படின்னு சொன்னோம்னா சாமி நமக்கு தவம் இருந்ததுன்னா, நம்ம சாமி தர்மமே வடிவமானவர். எடுத்த உடனே ஆ நீ கேட்ட உடனே கொடுத்துட மாட்டார். அதற்குரிய காலம், பக்குவம், தவம் இதெல்லாம் கூட்டி வச்சதுன்னா சுவாமி கொடுத்துருவார். சரியா? அப்படி தந்தவர். அப்புறம் சந்திரன் பழகி குரு துரோகம் செய்ததால் முக்காலத்தை உணர்ந்த வியாழன் இச்செயலை உணர்ந்து சந்திரனுக்கு குஷ்டரோகம் உண்டாகும்படி சபித்தார். அந்த குஷ்ட நோய்கள் தீர்க்கும் வேலையை யார் செஞ்சாங்கன்னா அம்பாள் அருள் காட்சி கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி ரொம்ப சரஸ்வதி வழிபட்ட தலம். சோழ மன்னர்களுக்கு காளியானவனை கொற்ற கொன்றதாகவும் தலபுராணம் உண்டு. காளியை அழித்ததாக சோழர்கள் இந்த தலபுராணத்துல சொல்லப்படுது. நவகிரக குருவான பிரகஸ்பதிக்கு இங்குவே பதவி பிரமாணம் உயர்வு அடைந்தது. ஆவுடை சதுரமான வடிவில் உள்ளது. இங்க ஆவுடை வந்து பாத்தீங்கன்னா சதுரமான வடிவில் இருக்கும். சதுரம் அப்படின்னாவே சதுரர் அப்படின்னா ஞானம் என்று பொருள். சொக்கநாதர் மாதிரி சொக்கநாதர் ஞானத்தின் திருவுரு சதுரமாக தான் இருப்பாரு. அதே போல இங்க இருக்கக்கூடியவரும் சதுரமா சதுர ஆவுடையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. சங்க காலத்துல பைரவருக்கு இங்கு அருள் புரிந்ததாகும். பைரவருக்கு அருள், நாம எல்லாரும் பைரவர்கிட்ட போய் நிற்கிறோம். பைரவர் எங்கன்னா இங்கதான் பைரவருக்கு அருள் கிடைத்த தலம். மூன்றாம் குலோத்துங்கர் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம் இது. தட்சிணாமூர்த்தி ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி ஆக விளங்குகிறது. தட்சிணாமூர்த்திக்கு ஆதி குருவாக விளங்கக்கூடிய தலமாக இந்த தலம் விளங்குகின்றது என்று சொல்லப்படுகிறது. அது அது மட்டுமல்லாது இது என்ன பண்றது, நம்முடைய ஆணவ இருளை அடக்கக்கூடிய தலமாக இருக்கிறது. அந்த எண்ணத்தோட பெருமானை போய் இங்க தரிசனம் பண்ணணும். தாருகாவனத்து ரிஷிகள் எப்படி தம்மால எல்லாம் முடியும்னு நினைச்சாங்க, அவங்களுடைய ஆணவத்தை ஒடுக்கினா நம்மால எதுவும் நடக்காது. இன்று நாம் இந்த தலத்திற்கு வந்திருப்பது கூட அவனுடைய அருள், வாகீச பெருமானுடைய அருள்னாலதான் நாம் இங்க வந்தோம் அப்படிங்கிற எண்ணத்தோட பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது எங்க சித்தர்காடு போவோம். அங்க வந்து அறுபத்தி மூன்று அடியார் பெருமக்கள் ஒன்றாக இறைவன் திருவடி அடைந்த தலம், முக்தி அடைந்த தலம். அதை தரிசனம் பண்ணுவோம்.
திருநனாவே.
திருவாசகம். செங்கண் நெடுமாலும் சென்றிறைந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டெந்தரமும் ஆட்கொண்டு தெங்க திரள்.